பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய அனுர, ஆதம்பாவா எம்பி சுட்டிக்காட்டு. லசந்த கொலை வழக்கு விசாரணை தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். வைத்தியர் அர்ஜுனா ஒரு மனநோயாளி, வைத்தியசாலைக்கு அனுப்புமாறு கோரும் தயாசிரி. அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள சட்ட நடவடிக்கை. ஜேவிபி விடுதலை புலிகள் தொடர்பில் சம்பிக்க ரணவக்க பகிரங்கம். காசாவை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரும் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு மாதங்களில் நாட்டில் பாரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா தெரிவித்துள்ளார். அத்தோடு இதற்கு ஆதாரமாக டொலரின் பெறுமதி குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்முனை மாநகர சபை ஒழுங்கு செய்திருந்த எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பை மேற்கொள்வதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட வழக்கின் மூன்று சந்தேக நபர்களை விடுவிப்பதற்கான சட்டமா அதிபரின் முடிவு தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதனை மூடிமறைக்கும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை, அத்துடன் குற்றவாளிகளை விடுவிக்கும் எண்ணமும் இல்லை. எனினும் இந்த விடயத்தை ஆய்வு செய்ய அரசாங்கத்துக்கு சிறிது நேரம் எடுக்கும் என்றும் மக்களின் ஆணையை அரசாங்கம் அவமதிக்காது என்றும் ஜெயதிச கூறியுள்ளார். சட்டமா அதிபரின் குறித்த முடிவு குற்றவாளிகளை பாதுகாக்கும் முயற்சி என்று சிவில் உரிமை ஆர்வலர்களிடமிருந்து எழுந்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்தே அரசாங்கத்தின் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த வழக்கின் மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் கூறியதை தொடர்ந்து இந்த சர்ச்சை எழுந்துள்ளது. இதேவேளை சில வழக்கு விசாரணைகளில் ஏற்படும் தாமதங்கள் சில தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாகவே தவிர அரசாங்கத்தின் தலையீட்டால் அல்ல என அமைச்சர் இதன்போது கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு மன நோயாளி என்றும் அவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இலங்கை போலீசார் நாடாளுமன்றம் மற்றும் சபாநாயகர் உள்ளிட்டோரை அவமதிக்கும் வகையில் கடுமையாக உரையாற்றியிருந்தார். இதனால் சபையில் சலசலப்பு ஏற்பட்டதுடன் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடுமையாக விமர்சனங்களை வெளியிட்டனர். இதன்போது எழுந்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு உரையாற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சபையை பார்த்தும் சபாநாயகரை பார்த்தும் இவ்வாறு உரையாற்றுவதை இந்த சபை எப்படி அனுமதிக்கின்றது என்றும் இங்கு பாகுபாடு இல்லை என்று கடும் தொனியில் பேசினார்.
அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு தலையில் பிரச்சினை என்றும் தயாஸ்ரீ ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். அர்ச்சுனா எம்பிக்கு மனநல பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் எனவும் இதன்போது சபையில் தயாஸ்ரீ ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் சபைக்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மூளை குழம்பிய தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் அவரால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க ஆகியோர் நான் உரையாற்ற வேண்டிய நேரத்தில் அவர்கள் இருவரும் அடிபட்டுக் கொண்டார்களே தவிர எனக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை என மீண்டும் தெரிவித்துள்ளார். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. கடந்த அரசாங்கங்களைப் போன்று சட்டத்தை தமது விருப்பத்துக்கேற்ப பயன்படுத்தப் போவதில்லை. வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிளீன் sri lanka செயற்திட்டம் சகல அமைச்சுகளூடாக நடைமுறைப்படுத்தப்படும். ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் sri lanka செயற்திட்டத்தின் ஓர் அங்கமாகும். இதற்கமைய கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றனர். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என அவர் இதன்போது கூறியுள்ளார். இலங்கையின் சுதந்திரத்தின் பின்னரான காலப்பகுதியில் இரண்டு தரப்புகள் ஆயுதமேந்தி போராடியதால் பல கலவரங்களுக்கு முகம் கொடுத்ததாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கண்டி தலதா மாளிகையில் நேற்று மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றில் பல கலவரங்களுக்கு முகம் கொடுத்துள்ளோம். இந்த பௌத்த பூமியில் மக்கள் விடுதலை முன்னணியும் விடுதலை புலிகள் அமைப்பும் ஆயுதமேந்தி போராடின. இருப்பினும் இந்த நாட்டினதும் மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தன. அவர்களே நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். நாட்டின் இறையாண்மை சர்வதேச நாணய நிதியத்திடம் வழங்கி நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் தேவைக்கேற்ப நாடு நிர்வகிக்கப்படுகிறது. தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கைகளை வெளியிடாமல் உண்மையான கொள்கையுடன் செயற்பட வேண்டும். தேர்தல் காலத்தில் முன்வைக்கும் கொள்கைகள் நாட்டின் அரசியலமைப்பு மற்றும் பொது சட்டத்துக்கு இணையானதாக காணப்பட வேண்டும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாறாக செயற்படும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அவர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். ஜனாதிபதி மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பி விடும் செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகிறது.
மக்கள் அரசியலில் ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள் என்றே குறிப்பிட வேண்டும் என அவர் மேலும் கூறியுள்ளார். காசாவை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரவுள்ளதாக அதிர்ச்சி அறிவிப்பொன்றை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். பாலஸ்தீனியர்கள் காசாவுக்கு வெளியே மீள்குடியேற்றப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமருடனான சந்திப்பின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். காசாவை அமெரிக்கா பொறுப்பேற்று அங்குள்ள வெடிப்பொருட்கள் என்பனவற்றை அகற்றுவதுடன் அதனை அபிவிருத்தி செய்யும் என தெரிவித்துள்ள ட்ரம்ப், காசா அபிவிருத்தி செய்யப்படும் காலப்பகுதியில் பாலஸ்தீனியர்கள் வேறு பகுதிகளில் மீள குடியேற்றப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இதுகுறித்து பதிலளித்துள்ள பெஞ்சமின் நெதன்யாகு இந்த யோசனை ஆராயப்படுவதற்கு தகுதியான ஒன்று எனவும் குறிப்பிட்டுள்ளார்.